DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் சாதாரணமாக இயற்கையாக எல்லாருக்கும் திடீர்னு ஏற்படக்கூடியது விக்கல், வாந்தி. மருத்துவர் பக்கத்தில் இல்லை, யாரும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஆள் இல்லை, குழந்தைங்களுக்கு வருது, பெரியவங்களுக்கு வருது. இந்த விக்கல் வாந்திக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். விக்கல் எதனால் ஏற்படும்? சத்து குறைபாடு இருந்தால் ஏற்படும். நேரத்துக்கு மலம் நம்ம கழிக்கலை, மோஷன் வந்து ஒழுங்காக போகலை அப்படின்னா விக்கல் வரலாம். எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸும்பாங்க, சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி சத்துக்கள் வந்து குறையும் பொழுது விக்கல் வரலாம். அதே போல் ஆல்கஹால் கன்சப்ஷன் வந்து மது நிறைய குடிச்சிருப்பாங்க, சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அவர்களுக்கும் வரலாம். அல்லது வெறும் வயிற்றிலே பட்டினி இருப்பாங்க, அதனால் வரலாம். அதிக காரம் ஆன உணவுகளை வந்து எடுப்பாங்க, அதிக உப்பு சேர்ந்த உணவுகள் எடுப்பாங்க, அதன் காரணமாக வரலாம். சரியாக தூக்கம் இருக்காது, தூக்கம் சரியாக இல்லைன்னா கூட விக்கல் வரலாம். அதே போல் வாந்தி எடுத்துக்கிட்டால் செரியாமையினால், மலச்சிக்கல்னால், அதே போல் வயிறு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு தொற்று இருந்ததுன்னா அந்த தொற்றுனால், பாக்டீரியா தொற்று இருந்தால் அதன் காரணமாக, உணவு ஒவ்வாமையினால், அல்லது இரவு தூக்கம் இல்லாமல் இருந்தால் கூட என்னாகும், நமக்கு வாந்தி வரும். இப்படி நிறைய காரணங்கள் விக்கலுக்கும் வாந்திக்கும் நாம் சொல்லலாம். எந்த காரணத்தினால அந்த விக்கல் ஏற்பட்டாலும் சரி, வாந்தி ஏற்பட்டாலும் சரி, முதல்ல நாம் என்ன பண்ணணும், ஆகாரம் எடுக்கிறத வந்து தவிர்த்து அந்த விக்கல் வாந்தியை குணப்படுத்தக்கூடிய மருந்துகளை முதல்ல நாம் எடுக்கணும். இப்போ நவீன மருத்துவத்தில் ஊசி போடுவாங்க, மாத்திரை கொடுப்பாங்க. சித்த மருத்துவத்தில் இந்த விக்கல் வாந்திக்கு என்ன பண்ணுவாங்க, மயில் இறகாதி சூரணம் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்குது. மயில் இறகு சுட்ட சாம்பல், திப்பிலி, சீரகம், இந்த மூன்றும் சேர்ந்த மயில் இறகாதி சூரணம். இதை எல்லார் வீட்லேயும் வாங்கி வச்சுக்கலாம். எனக்கு ஊசி போட பயமாக இருக்குது, எனக்கு மாத்திரை சாப்பிட பிடிக்கல, எனக்கு உடனே வந்து அந்த விக்கல் நிற்கணும், அந்த வாந்தி நிற்கணும், குழந்தைங்களுக்கு இருந்தாலும் சரி பெரியவர்களுக்கு இருந்தாலும் சரி, இந்த மயிலிறகு சுட்ட சாம்பல், திப்பிலி, சீரகம் சேர்ந்த அந்த மயிலிறகாதி சூரணத்தை நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுக்குங்க. விக்கல் இருக்கிறவங்க, வாந்தி இருக்கிறவங்க, குமட்டல் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த மயில் இறகாதி சூரணத்தை வயதுக்கு தக்கவாறு, இப்போ குழந்தைங்களாக இருந்தால் ஒரு கிராம் எடுத்து தேனில் கலந்து மூணு வேளை ஆகாரத்திற்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இல்லை பசியை தூண்டணும், எனக்கு செரிமானம் ஆகணும் அப்படின்னாலும் இந்த மயில் இறகாதி சூரணத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பசியை தூண்டும். அதே போல் செரிமான சக்தியை வந்து அது அதிகரிக்க செய்யும். அதே போல் விக்கலை குறைக்கும். அதே போல் வாந்தி ஏற்பட்டாலும் குமட்டல் இருந்தாலும் அதையும் தடுக்கக்கூடிய ஆற்றல், குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த மயிலிறகாதி சூரணத்திற்கு இருக்கிறது. பெரியவங்களுக்கு ரெண்டு கிராம் எடுத்து, அதாவது கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் எடுத்து தேன் நிறைய விட்டு குழச்சி ஆகாரத்திற்கு முன்னாடியும் கொடுக்கலாம், ஆகாரத்திற்கு பிறகும் கொடுக்கலாம். இதை நம்ம தொடர்ந்து ஒரு மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள் வரலையும் நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த விக்கல் காணாமல் போயிடும். அதே போல் அந்த வாந்தியும் படிப்படியாக குறைந்து நம்ம ஆகாரம் வந்து உணவை எடுத்துக்கொள்கின்ற அந்த இன்டென்ஷன் சொல்லுவாங்க, அந்த ஆவலை வந்து அது உண்டாக்கும். அதனால் எல்லார் வீட்டிலும் கை அதாவது முதலுதவி மருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மருந்து தான் மயில் இறகாதி சூரணம். விலை ரொம்ப குறைவு. இதை வாங்கி வச்சுக்கிட்டு அருகில் சித்த மருத்துவர் இருந்தால் அவர்கிட்ட ஒரு ஆலோசனை வாங்கிக்கிட்டு இந்த மருந்தை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம். இதனால் எந்த விதமான பயமோ பக்க விளைவோ கிடையாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.